போய் கொண்டிருக்கின்றோம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா ஒரு மூவிக்கு வந்து நம்ம வந்து போகிறோம். என்ன மூவி அப்படின்னா மனிதர்கள்.
மனிதர்கள்.
என்ன மீனா இது ப்ரொமோஷனா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைப்பீங்க. இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. நான் ஏன் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படம் முழுக்க முழுக்க நம்ம திண்டுக்கல்ல எடுத்தது. டேரக்டரும் திண்டுக்கல்ல இருக்கவங்க தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படின்னு சொன்ன உடனே எப்படி நம்ம அந்த படத்துக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம அங்கே போயிட்டு படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம கூட யாரெல்லாம் வராங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து நான், கருவா, என்னோட மச்சான் 3 பேர் நம்ம வந்து போகிறோம். எங்க பிரீதாவும் வராங்க.
ஆமாம்,
அங்கே போயிட்டு என்னெல்லாம் ஃபன் நடக்குது அப்படின்றத நான் வந்து ஒரு நிமிஷம்.
ஆ சரி,
சரி, தம்பி வரான். அங்கே போயிட்டு என்னென்னலாம் ஃபன் நடக்குது அப்படின்றத நாங்கள் இந்த விளாக்ல கிளிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ போகலாம்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிடுங்க. கருவாக்கு வந்து
கீழே காட்டாதீங்க, தொப்பை தெரியும்.
எனக்கு வந்து நானும் பிங்க் போட்டிருக்கேன். நான் வந்து லைட் பிங்க், இவங்க கொஞ்சம் லைட்டாக டார்க்கு அவ்வளோ போட்டிருக்காங்க. எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ஏதோ நல்லா இருக்க மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. மோடம் போட்டிருக்கனால அப்படி இருக்கேன் என்னன்னு தெரியல. நீங்கள் ஸோ வீடியோ ஃபுல்லாக
இல்லை நம்ம முறையில் எதுக்கு இப்படி இவ்வளோ தான் தெரியும்? பள்ளியர்னு கரையர்னு தெரியும்.
சரி வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னங்க
உள்ள எல்லா இதையும் எடுத்து
போய் கொண்டிருக்கின்றோம். எல்லாமே திண்டுக்கல் தான். படம் ஃபுல்லாவே திண்டுக்கல்ல எடுத்தது தான். இருக்கோம் உள்ள உட்காந்துருக்கோம் உள்ள வந்து. இங்க பாருங்க, என்னங்க படம் வந்து போட போறாங்க.
உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health.
சிலுவை குறைஞ்சி ரத்தம் வருது, அவ்வளோதான்.
ஏய், தண்ணி கிண்ணி குடிக்கிறியாயா?
இல்லை இல்லை வேணாம் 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 வேணாம். யோ வா.
ஃபோட்டோ எடுத்து
பாஸ், நாங்கள் ஆல்ரெடி பிரச்சனை இருக்கோம் பாஸ். உங்களுக்கு என்ன வேணும்?
ஏய், காசு எவ்வளோ வச்சிருக்கீங்க? காசு எடுங்கடா, காசு எடுங்கடா, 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 எடுங்கடா,
ஏய் எடுங்கடா, காசு எடுங்கடா. வேகமாடி. இருங்கயா, இரு பாஸ், இருங்க பாஸ்.
ஏய் எடுங்கடா. என்ன விளையாட்டா?
ஏய் எடுங்க, எவ்வளவு இருக்கு எடுங்க.
டேய் வாங்கடா அவங்கிட்ட.
இருக்குது. ஏய் போடா, சரிதான்டா சொல்லுவாப்ல.
என்ன தெரியாது சொல்றாப்ல? அந்த அளவுக்கு ரூட்டே தெரியலையா? நம்ம என்ன நிலைமையிலையா சுத்திக்கிட்டு இருக்கோம்? சும்மா ஆளாளுக்கு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
டேய் பேசிக்கலாம், போடா, ஏறுறா.
போயா ஆயிட்டு நான் வரல அவங்க கூட.
ஏய் சைஸ நேரம் வேணாம், ஏறுறா.
ஏறு ஏறி எங்க போக?
டேய்
சும்மா இருந்த கடுப்பேத்தாத உட்காந்துரு.
அவர் புலம்புறத பாரு.
டேய் சைஸ தெரியும்டா, சொல்றா, ஏறுறா.
எப்படிடா தெரியும்?
டேய்
எப்படி தெரியும்? 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்கிற எப்படிடா உனக்கு ஞாபகம் இருக்கு?
ஊர் பேரை சொல்லும் போது
சும்மா எங்க போற ஏது போற ஒன்னும் தெரியாம மயிர் சும்மா கண்டக்டர் அடி வாங்கிக்கிட்டு இதுல என்னடா இவர் ரைட் லெப்ட்னு போட்டு உழப்பிக்கிட்டு இருக்காரு.
டேய்
இது நேரமாயா? யோ, விடியறது கூட வீட்டுக்கு போனா எல்லாரும் போய்
நாங்கள் வீடியோ எடுக்க போகிற ஏரியா பாப்பா.
நாங்க
இது வந்து ஸ்ட்ரைட்டாக போனால்
ஜெயிலுக்குள்ள
வீடியோ எடுக்க
இந்த ரோட்டில் போனால் இங்கிட்டு வந்துடுவோம்.
உட்காருவியா?
இப்போ உங்க ரெண்டு பேசிட்டு இருக்காங்கல்ல.
இது வந்து இங்கிட்டு ஸ்ட்ரைட்.
இப்போ நம்ம வந்து பிரீதா வந்து ஆஃபீஸில் இறக்கி விட்றதுக்காக போயிட்டு இருக்கோம்.
ஆயா ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிக்கிறேன். படம் முடிச்சுட்டு வந்துட்டோம். கரு வந்து தூங்கிட்டு இருக்காரு. நம்ம படத்துக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கும் போனோம். அதோட vlog வந்து நெக்ஸ்ட் vlogல நான் வந்து போடுவேன். படம் நீங்கள் திருப்பி நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை ப்ரொமோஷன் நினைக்கலாம். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. ஏன் நான் அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே மூவி ரிவ்யூ போடும்போது இது வந்து ப்ரொமோஷன் நீங்களே கற்பனை பண்ணிக்கிறீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிச்சி ஷேர் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து பேமெண்ட்டை வாங்கிட்டு பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. எனக்கு பிடிச்சி நான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது, நம்ம திண்டுக்கல்ல சுற்றி எடுத்த படம். நம்ம திண்டுக்கல்ல முழுக்க முழுக்க அந்த படத்தை திண்டுக்கல்ல மட்டும்தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், திண்டுக்கல்ல தான் படம் வந்து எடுத்திருக்காங்க. டேரக்டரும் நம்ம திண்டுக்கல் தான். நம்ம திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தவங்க வளர்ந்து வராங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல தான் நாங்களும் இன்னைக்கு போய் படம் பார்த்தோம். படம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுல வந்து அந்த லாஸ்டா கார் நிப்பாட்டி வச்சு அவனுக்கு வழியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வந்து பேசிட்டு இருந்தாங்களே, அந்த சீன் வந்து எங்க ஊர்ல எடுத்தது. எங்க ஊர் கல்றமேட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து எடுத்தது. அதனால நான் அந்த சீனை வந்து கட் பண்ணவே இல்லை. நான் உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட்ல நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து எடுத்தேன். என்னால் நம்பவே முடியல, என்னடா நம்ம ஊர்ல எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. எனக்கே அப்படிதான் தோணுச்சு. அதில் ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு ரெண்டு ரோடு பிரியும். லெஃப்ட் சைடு போகிற ரோடில் தான் நாங்கள் ரெகுலராகவே எப்பயுமே அங்கே தான் வீடியோ எடுப்போம். வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாத யாத்திரை நடந்து போகும்போது அந்த சைடு தான் போவோம். அந்த ரோடு அங்கனக்குள்ளே நல்லா இருக்கும், கிளைமேட் அங்கனக்குள்ளே நல்லா இருக்கும். அதனால தான் அங்கனக்குள்ளே படம் எடுத்திருக்காங்க நான் வந்து நினைக்கிறேன். படம் உண்மையிலே நல்லா இருந்தது. இந்த படத்தில் வந்து ஹீரோயினே கிடையாது. ஒரு 6 பேர் ஃப்ரெண்ட்ஸு. அந்த 6 பேர் சேர்ந்து தண்ணி அடிக்கும்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்து நடந்துருது. அந்த பிரச்சனையில அந்த 5 பேரும் மாட்டிக்க கூடாது, தன்னைத்தானே காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்றாங்க, இந்த பிரச்சனை யாருக்கும் தெரியாம எப்படிலாம் சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை. படம் உண்மையிலே நல்லா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னா, திண்டுக்கல்ல எத்தனை பேர் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருந்தீங்க அந்த படத்துக்கு, அவ்வளோ கூட்டம் இருந்தது. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இன்னும் படம் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா கார்னிவல் தேட்டர்ல போய் பாருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. கரு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.